ஒரு காட்டில் ஒரு காகமும் ஒரு கிளியும் ஒரு மரத்தில் வாழ்ந்து வந்தது. ஒரே மரத்தில் காகமும் கிளியும் நண்பர்கள். ஒரே மரத்தில் வாழ்ந்து வந்தார்கள். காகம் எப்போதும் கிளியை மிகுந்த அன்போடும் நட்போடும் பிரியத்தோடும் நடத்தும். ஆனால் கிளிக்கு கொஞ்சம் கர்வம் அதிகம். தான் கொஞ்சம் அழகா இருப்பதாக கிளிக்கு ஒரு நினைப்பு, உண்மையும் கூட தானே. எனவே அது காகத்தை பார்த்து சொல்லும், நாம் இருவரும் நண்பர்கள் தான், நாம் இருவரும் ஒரே காட்டில் தான் இருக்கிறோம், நாம் இருவரும் ஒரே மரத்தில் தான் குடியிருக்கிறோம், இருந்தாலும் என்னை போல் நீ அழகில்லை. காகம் சொல்லும், ஆமாம் நான் அழகில்லை தான், நீ கருப்பாக இருப்பதை பற்றி கூட எனக்கு கவலை இல்லை, இவ்வளவு கருப்பாக இருப்பதை பற்றி தான் நான் கவலைப்படுகிறேன் என்று கிளி சொல்லும். காகம் சொல்லும், நான் என்ன நானாகவா கருப்பாக இருக்கிறேன், எங்கள் அப்பா கருப்பு, அம்மா கருப்பு, தலைமுறையே கருப்பு, அதனால் நானும் கருப்பாக இருக்கிறேன் என்று காகம் பதில் சொன்ன உடனே கிளி சொல்கிறது, நீ கருப்பாக இருப்பதை பற்றி கூட எனக்கு அவ்வளவு கவலை இல்லை, அதையாவது ஏற்றுக்கொள்ள முடியும். உன் குரல் தான் இப்படி தகர டப்பாவை தார் ரோட்டில் போட்டு இழுத்தது மாதிரி கரகரவென்று ரொம்ப கொடுமையாக இருக்கிறது. என்னை பார், என் குரலை கேட்டு பார், என் உடம்பில் இருக்கும் வண்ணங்களை பார், பச்சையிலேயே எத்தனை பச்சை இருக்கிறது என்று பார். மூக்கு ஒரு நிறம், கழுத்தருகிலே இருக்கிற பச்சை ஒரு நிறம், வாலின் பச்சை வேறொரு நிறம், இதோ கழுத்துல ஒரு வட்டம் இருக்கு பாரு, ஒரு கருப்பு வட்டம். எத்தனை நிறங்கள் என் உடம்பில், எத்தனை இனிமையான குரல் எனக்கு. ஆனால் உனக்கு நல்ல நிறமும் இல்லை, நல்ல குரலும் இல்லை. அன்றாடம் நேரம் கிடைக்கிற போதெல்லாம் காகத்தை கேலி செய்வது கிளிக்கு வழக்கம். ஆனால் காகம் மிகுந்த பொறுமையோடு அவைகளை ஏற்றுக்கொண்டு விடும் என்பது மட்டுமல்ல, அதனால் கிளியிடத்தில் பகைமை பாராட்டாமல் இருந்தது. இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. தொடர்ந்து கேலி செய்தாலும், தொடர்ந்து தன்னை பகடி செய்தாலும், தன் நிறத்தை குரலை அதை இழித்து பழித்து பேசினாலும் கிளியின் மீது கொண்டிருந்த அன்பை காகம் ஒருபோதும் மாற்றிக்கொண்ட விடவே. கிளிக்கும் அன்பு இருந்தது. ஆனால் அன்பு இருந்து என்ன பயன்? அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்கிற நுட்பம் தெரியாமல் அதன் நிறத்தையும் குரலையும் கிளி கேலி செய்து கொண்டே இருந்தது. நாட்கள் நகர்ந்தன, இது போல் நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த காற்றுக்கு ஒரு வேடன் வந்தான். பறவைகளை வேட்டையாடுவதற்காக வந்த வேடன் எந்த பறவையை வேட்டையாடுவான்? கிளியை. ஆம், அழகு எவ்வளவு ஆபத்தானது என்று இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும். வேட்டையாட வந்த வேடன் காகத்தை வேட்டையாட விரும்ப மாட்டான். விரும்பினாலும் காகத்தை வேட்டையாட முடியாது. ஏனென்றால் நீங்கள் வேட்டையாடும் நோக்கத்தோடு பார்த்தாலே காகம் அதை கண்டுபிடித்து விடும். அப்படி ஒரு சிறப்பு காகத்திற்கு உண்டு. தமிழில் ஒரு நாட்டுப்புற பழமொழி உண்டு, காக்கை நோக்கரியும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. சாதாரணமான பழமொழி சொல்லவிட, எந்த நோக்கத்தோடு நீங்கள் பார்க்கிறீர்கள் என்பது அது நேராக பார்க்காமல் இருக்கும், அது தலையை சாய்த்து தான் பார்த்து கொண்டிருக்கும். அது நேராக பார்க்காவிட்டாலும் நீங்கள் நேராக பார்த்தாலும் நேர்மையாக பார்க்கவில்லை என்றால் காகம் அதை கண்டுபிடித்து விடும். சாதாரண கிராமத்து பழமொழி, காக்கை நோக்கரியும். ஒருவர் பார்க்கிற போதே அவன் எதற்கு பார்க்கிறான், ஏன் பார்க்கிறான் என்று காக்கைக்கு தெரிந்துவிடும். ஆனால் கொக்குக்கு தெரியாது. அதுவும் கிராமத்தில் பழமொழி இருக்கிறது, காக்கை நோக்கரியும் கொக்கு டொப்பரியும் என்று கிராமத்து பழமொழி உண்டு. அது என்ன டொப்பரியும் என்று எனக்கு முதலில் அந்த பழமொழியை கேட்டபோது புரியவில்லை.
ஒரு மூதாட்டி இடத்துல கேட்டேன், அது என்ன காக்கை நோக்கரியும் கொக்கு டொப்பரியும் என்றால், கிழவி சொன்னால், ஒருத்தர் நாட்டு துப்பாக்கியை எடுத்து சுடுவதற்காக கொக்கை நோக்கி துப்பாக்கியை உயர்த்துகிற போது கொக்கு பார்த்து கொண்டே இருக்குமா. ஏதோ நீட்டுறான், நம்மளே பார்க்குறான், எதுக்கு பார்க்குறான்னு தெரியலையே, என்னமோ பார்க்குறான், கையில் குச்சி மாதிரி ஏதோ வச்சிருக்கான் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும் கொக்கு. இவன் சுட்டுருவான். சுட்ட உடனே தோட்ட உடம்புல டப்புன்னு பாஞ்சதுக்கு பிறகுதான் கீழே விழுகும் போது தான் கொக்குக்கு தெரியும். சில பேருக்கு சாகும்போது தான் புத்தி வரும், பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி கொக்குக்கு அப்பத்தான் வரியும். ஆனால் காக்காக்கு முதல்லையே தெரிஞ்சிடும். நோக்கரியும் காக்கை வேடன் வந்த உடனேயே அவன் வருகிறான், ஒளிந்து கொள் என்று கிளிக்கு சொன்னது. அதான் ரொம்ப முக்கியம். தன்னை அன்றாடம் பகடி செய்யும், கேலி செய்யும், தன்னிடத்தில் அன்பை முழுமையாக வெளிப்படுத்தாத கிளிக்கு காகம் சொன்னது, வேடன் வந்து விட்டான், உன்னை அவன் பிடித்து கொண்டு போய்விடப் போகிறான், ஒளிந்து கொள் என்று சொன்னது. யார் வந்திருக்கிறார் என்று நான் பார்க்கிறேனே, அப்படியெல்லாம் என்னை பிடித்துக் கொண்டு போய்விட முடியாது என்று தன் அழகிய இறக்கைகளை விரித்துக் கொண்டு அழகிய குரலோடு மரத்தை விட்டு பொந்தை விட்டு வெளியே வந்து கிளி அமர்ந்தது. வேடன் பிடித்துக் கொண்டான். பிடித்து கொண்டு போன வேடன் கிளியை என்ன செய்வான்? கூண்டில் அடைப்பான். வேடன் அவன் கூண்டில் அடைத்து என்ன செய்ய போகிறான்? யார் கூண்டில் அடைத்ததால் பயன் பெறுவார்களோ அவர்களுக்கு வேடன் அதை விற்று விடுவான். யாரு கூண்டில் அடைப்பா? சோதிடக்காரன். ஆமா, கிளி ஜோதிடம் சொல்லும் ஒரு ஜோதிடக்காரனத்திலே கொண்டு போய் வேடன் அந்த கிளியை விற்று விட்டான். ஜோதிடக்காரன் கிளியை வாங்கிய உடனே என்ன செஞ்சான்? முதல் வேலையாக அது இறக்கைகளை கத்தரிப்பான். இனிமேல் அதனால் பறக்க முடியாது. அதன் நாக்கை பிடித்து இழுத்து வெள்ளப்பூண்டை வைத்து நன்றாக தேய்த்து அதை பட்டினி போட்டு வணக்கம் என்று சொல்ல வைப்பான். வணக்கம் வணக்கம் என்று சொல்லுவான். அதை திரும்ப சொல்ல வேண்டும் என்று கிளிக்கு முதலில் தெரியாது. எப்படி தெரியும்? அவன் என்னமோ சொல்றான்னு கிளி நினைச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா திரும்ப திரும்ப அவன் சொன்னதற்கு பிறகு, அதை திரும்ப கிளி சொன்னதற்கு பிறகு, அவன் கொஞ்சம் நெல்லும் பழமும் கொடுத்ததற்கு பிறகு கிளி கண்டுபிடித்து விடும். அவன் சொன்னதை சொன்னால் சோறு போடுகிறான் என்று கிளிக்கு தெரிந்துவிடும். எவ்வளவு கசப்பான அனுபவம் பாருங்கள். சிறகுகள் வெட்டப்பட்டு நாக்கில் பூண்டு தேய்க்கப்பட்டு அவன் சொல்லுவதை கேட்டு வணக்கம் என்று சொல்லுவதற்கு கிளி பழகி இருந்தது. வணக்கம் என்று சொன்னால் நெல் கொடுப்பான், பழம் கொடுப்பான். இதில் ஆச்சரியம் என்ன என்றால், தன் வாழ்க்கையை இழந்து தன் எதிர்காலத்தை முற்றிலும் தொலைத்து விட்ட கிளியிடத்தில் போய் நம்மாளு தன் எதிர்காலம் என்னன்னு கேட்பான். இதெல்லாம் நகைச்சுவை முரண் பார்த்துக்கங்க. அவன் பார்க்கிறவனே பொழப்பில்லாம ரோட்ல உட்காந்துருக்கான். யாரு? கிளியை வளர்க்கிறவன். கிளி அதை விட கேவலமான நிலைமையில இருக்கு. இவன் அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே கூண்டை திறந்து விட்டு கிளி ஜோசியக்காரன் கிளியை அப்படி ஆட்டுவான். அது வெளியே வரும். வெளியே வந்த உடனேயே ஐயாவுக்கு வணக்கம் சொல்லு. வெளியே வந்து கிளி வந்து வணக்கம்னு சொல்லும். சொல்லுமா? கிளி ஜோசியக்காரன் எத்தனை சீட் வச்சிருப்பான்னு யாருக்காவது தெரியுமா? 27. அவன் 27 சீட்டு எடுத்து போட்டான். வந்தவனை பார்த்து வணக்கம்னு சொன்னான், வணக்கம்னு சொல்லுச்சு.
அவன் கொடுத்ததை வாங்கி சாப்பிட்டு துன்பகரமான சிறைப்பட்ட ஒரு நாட்களை கிளி வாழ்ந்து கொண்டிருந்தது. தன் நண்பனை காணாமல் காடெங்கிலும் தேடி கிடைக்காத காரணத்தால் நகரத்திலே தான் எங்காவது நண்பன் இருப்பான் என்று நகரத்தின் எல்லைக்குள் வந்து காகம் கிளியை தேட ஆரம்பித்தது. போனாமே, அவன் பிடிச்சிட்டு போயிட்டானே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எங்க இருக்குன்னு தெரியலையே என்று பதறி போய் காகம் நண்பனை தேடி வந்தது. பல நாள் தேடலுக்கு பிறகு ஒரு நாள் வணக்கம் என்ற குரலை கேட்டு திரும்பி பார்த்தது. பார்த்தா அங்க யார் இருந்தா? நண்பன். அதுவும் கூண்டில் அகப்பட்டு கிடக்கிறான். காகத்திற்கு ரொம்ப கவலை ஆகிவிட்டது. காகம் சத்தம் எழுப்பிய உடனேயே கிளியும் நண்பன் வந்திருப்பதை தெரிந்து கொண்டு விட்டது. காகம் சொன்னது, இந்த நிலைமையில் உன்னை பார்ப்பேன் என்று நான் நினைக்கவில்லை, எனக்கு மிகுந்த துன்பமாக இருக்கிறது என்று காகம் வருந்திய போது கிளி சொன்னது, அன்றாடம் உன்னை கேலி செய்திருக்கிறேன், உன் நிறத்தை பழித்திருக்கிறேன், உன் குரலை பகடி செய்திருக்கிறேன், உன்னை ஒரு முறை கூட நட்பாக அன்பாக உன்னிடத்தில் நான் பேசியதில்லை. ஆனாலும் என் மீது அன்பு கொண்டு என்னை தேடி வந்து நான் இப்போது இருக்கும் நிலைக்காக வருந்துகிற அளவுக்கு நீ சிறந்த நண்பனாக வாழ்ந்திருக்கிறாய். நான் சிறந்த நண்பனாக வாழாததால்தான் இப்படி நீ சொன்னதையும் கேட்காமல் வெளியே வந்ததாலே தான் நான் இப்படி அகப்பட்டு கிடக்கிறேன் என்று கிளி வருந்தியது. காகம் சொன்னது, நான் ஒருவனாக உன்னை எப்படி காப்பாற்ற முடியும்? என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது. எப்போதாவது அப்போது வந்து உன்னை பார்த்து விட்டு போகிறேன், அதை தவிர என்னால் வேறொன்றும் செய்ய முடியாது. கவனமாக இரு, பத்திரமாக இரு என்று சொல்லிக் கொண்டிருந்த போது அது மதிய உணவு நேரம். சோதிடக்காரனின் மனைவி உணவு கொண்டு வந்தாள். அவன் இலை போட்டு சாப்பிட போறதுக்கு முன்னால் அவன் மனைவி சொன்னான், அவசரப்பட்டு சாப்பிடாதே, கொஞ்சம் இரு என்று அவனுக்கு பரிமாறுவதற்கு முன்பு தான் கொண்டு வந்த உணவில் இருந்து கொஞ்சம் சோறு, கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் காய் எல்லாவற்றையும் எடுத்து யாருக்கு வைப்பாள்? காகத்திற்கு வைப்பாள். பக்கத்தில் சுவத்தில் அமர்ந்திருந்த காகத்திற்கு அந்த உணவை எடுத்துக்கொண்டு போன போது சோதரக்காரனின் மனைவி என்ன சொல்லி உணவு வைப்பாள்? கா கா கா, அப்படித்தானே? காகம் கிளியிடத்தில் சொன்னது, நண்பனே கவனித்தாயா, நான் சுதந்திரமாக இருக்கிறேன், என் மொழியை மனிதர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீ அடிமையாக இருக்கிறாய், அவர்கள் மொழியை பேசிக் கொண்டிருக்கிறாய். அடிமைப்பட்டவன் அடுத்தவர்கள் மொழியைத்தான் படிக்க வேண்டியிருக்கும், அடுத்தவர்கள் மொழியை தான் வாசிக்க வேண்டியிருக்கும், அடுத்தவர் மொழியைத்தான் சிந்திக்க வேண்டியிருக்கும். சுதந்திரமாக இருக்கிறவன் தாய்மொழியில் பேசுவான், தாய்மொழியில் எழுதுவான், தாய்மொழியில் சிந்திப்பான் என்று காகம் சொன்னது. இந்த கதையினால் நீங்கள் அறிந்து கொள்ளும் நீதி யாது? மொழி என்பது மானம், மொழி என்பது சுதந்திரம். மொழி என்பது மானம் என்றால், மொழி என்பது சுதந்திரம் என்றால், மொழி என்பது அறிவென்றால், மொழி என்பது உயிர் தானே. தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாவேந்தர் பாடிய பாடலுக்கு பொருள் என்ன?
யார் சுதந்திரமா இல்லையோ, அடிமைகளா இல்லையோ, அவர்கள் உயிர் வாழ்வதில் பயனில்லை. மானம் இழந்ததற்கு பிறகு மனிதன் வாழலாமா? பயனில்லை. மானத்தோடும் அறிவோடும் சுதந்திரத்தோடும் வாழ்கிற வாழ்க்கை தான் உயிருள்ள வாழ்க்கை என்றால், மனிதன் சுதந்திரமாக இருந்தால் தன் தாய்மொழியை பேசுவான். இந்த கதை போதும். காகம் தெளிவாக சொல்லிவிட்டது. நீ சுதந்திரமாக இருந்தால் உன் மொழியை மற்றவர்கள் படிப்பார்கள். நீ அடிமையாக இருந்தால் அவர்கள் மொழியை நீ படிக்க வேண்டும். மற்றவர்கள் அவர்கள் மொழியை நாம் படிக்க வேண்டும் என்று விரும்பினால் அதன் பொருள் நாம் அவர்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் என்று பொருள். உங்களுக்கு இப்போ நுட்பமாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். புரிந்திருந்தால் மானத்தோடும் சுதந்திரத்தோடும் நாம் வாழலாம். என் மொழியை நீ படிக்க வேண்டும் என்று ஒரு மொழியை, அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி, என் மொழியை நீ படிக்க வேண்டும், நீ படித்தே ஆக வேண்டும் என்று யாராவது சொன்னால் அவர்கள் நீங்கள் அந்த மொழியில் புலமை பெற வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. அந்த மொழியை படித்து விட்டு அவர்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் 3500 ஆண்டு கால பழமையும் தொன்மையும் இளமையும் கொண்ட தமிழ் யாருக்கும் அடிமையாக இருக்க சம்மதிக்காது.